மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? உங்களுக்கு எந்த ஏஞ்சல் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட லைஃப்ல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும், இல்லை வேற விதமான மாற்றங்கள் நடக்கும். அதை எப்படி அந்த ஏஞ்சல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணணும், அதனுடைய யூசஸ்லாம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மகர ராசிக்கான ஏஞ்சல்ஸ் யாரு அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. Welcome back to Sara healing channel. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏஞ்சல்ஸ் பற்றி வீடியோ போடுங்க, ஏஞ்சல்ஸ் பற்றி நிறையா சொல்லுங்க அப்படின்றது. அகாஷிக் கைடன்ஸ் பேஸ்டாக ஏஞ்சலை பற்றி கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த பதிவை நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே வந்து எந்தெந்த கடவுள் நம்மளுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்காங்க, அதை எப்படி வழிபடணும் அப்படின்றது கூட ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம், ஏஞ்சல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம், ஏஞ்சல்ஸ் பற்றி கேட்குறோம், ஃபாலோ பண்ணுறோம், இதெல்லாம் ஓகே. ஆனால் நம்மளுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஏஞ்சல் எது அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு கேட்டால் தெரியாது, தெரியாதுன்றது தான் பதில் வரும். ஸோ அப்போது நம்ம வாழ்க்கைக்கு எந்த ஏஞ்சலை நம்ம பிடிச்சிக்கிட்டா கரெக்டாக இருக்கும், அவங்கள ஃபாலோ பண்ணும் போது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுவும் எஸ்பெஷலி ஒரு ஒரு ராசிக்குமே வந்து பார்க்க போகிறோம். இது தனித்தனி வீடியோவாக தான் பார்க்க போகிறோம், மேஷம் டு மீனம் வரைக்கும். ஸோ இது உங்கள் லக்னத்துக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ லக்னம் எனக்கு இதுவாக இருக்குது, அதுக்கு பார்க்கலான்னா அதுக்கும் தாராளமாக பார்க்கலாம். அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக தான் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்காக, உங்கள் ஃபேமிலிக்காக, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்காக, யாருக்காக வேணாலும் அப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எந்தெந்த ராசியோ அந்தந்த ராசிக்கான வீடியோஸ் நீங்கள் பார்த்து அதில் வரக்கூடிய ஏஞ்சல் என்ன அப்படின்றத பார்த்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு இந்த வீடியோவிலே வந்து கொடுத்துருவேன். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த எனக்கான ஏஞ்சல் யார் அப்படின்றதுக்கான ஒரு தெளிவு பதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றத நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to angels, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி அண்ட் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய ஏஞ்சல்ஸ்னுடைய நேமையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் ஃபிஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்போது உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், அகாஷிக் ரெக்கார்ட் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், tarot card reading class பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய சாரா டாரோ அனதர் சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு நிறைய விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம உங்க ராசிக்கான எந்த ஏஞ்சல்ஸ் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ மகர ராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் மகர ராசி நீங்க எந்த ஏஞ்சல்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஆர்கேஞ்சல் ஜோஃபியல். ஸோ இந்த ஆர்கேஞ்சல் ஜோஃபியல்ன்ற ஏஞ்சல் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அழகுக்கான ஞானத்திற்கான ஒரு தேவதை. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து இன்னர் பியூட்டியும் இருக்கணும், வெளியே உங்களுடைய உடல் அமைப்பும் அழகா இருக்கணும். அதே எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கும்போது இந்த ஆக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல் அழகு தான் அவங்களுடைய முதலீடு, மூலதனமே, சரிங்களா? அந்த மாதிரி அப்போ வந்து உங்களுக்குள்ள அழகு இருக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுடைய இன்னர் பியூட்டி, என் உள்ள அளவுல நான் அழகா இருந்தாதான் நான் வந்து மற்ற விஷயங்களை நான் டெவலப் பண்ண முடியும் வெளி உலகத்துக்கு. இப்போ சேரிட்டி ஒர்க்ஸ்லாம் பண்றவங்க பார்த்தீங்கன்னா, சமூக நல ஆர்வலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில எப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ரொம்ப அழகானவங்களா இருக்கணும்னு நினைப்பாங்க, அழகானவங்களா இருப்பாங்க. அதனால வெளியே அவங்க வந்து அந்த சமூகத்துக்கான விஷயங்களை வந்து செய்வாங்க. ஸோ அப்போ உங்களுடைய மன அழகும் தேக அழகும் உங்களுடைய ப்ரொஃபஷனுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து மெருகேறணும் அப்படின்னாலும் சரி, இல்லை இனிமே அந்த மாதிரி புதுப்பிச்சுக்கணும், நம்ம புதுசாக இனிமே நம்ம நிறைய விஷயத்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ஸை வந்து நம்ம டெவலப் பண்ணணும், நம்மளுடைய கோல்ஸை வந்து நம்மளால ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும், அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள ஒரு விதையா இருக்குன்னா, அப்போ இந்த ஆர்கேஞ்சல் ஜோஃபியல்ன்ற ஒரு தேவதையை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஸோ இவங்களை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா உங்களால உங்களை புதுப்பிச்சுக்க முடியும். உங்களை புதுப்பிச்சுக்கிறதால உங்களை சுத்தி இருக்கிற லைஃப் ஸ்டைலை கூட சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஒரு அழகான லைஃப் ஸ்டைலை கூட உங்களால மாத்திக்க முடியும். இந்த ஒரு தேவதை அப்படியான ஒரு பெனிஃபிட்ஸை உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அண்ட் இன்னொரு தேவதை யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேயா ரேடியன்ட். ஸோ இந்த ஆர்கேயா அப்படின்றவங்க வந்து பெண் தேவ தூதர்கள். ஒரு ஒரு விஷயம், ஒரு ஒரு காரியங்களுக்கும் ஒரு ஒரு விஷயங்களுக்கும் இந்த தேவ தூதர்கள் நிர்ணயம் செஞ்சிருப்பாங்க. ஒரு ஒரு விஷயம், இப்போ வந்து ஒரு படிப்புக்கு ஒரு தேவதூதர் இருப்பாங்க, மேரேஜ்க்கு ஒரு தேவதூதர் இருப்பாங்க, வேலைக்கு ஒரு தேவதூதர் இருப்பாங்க. அதாவது பெண் தேவதூதர்கள், அதாவது பெண் தேவதூதர்கள். ஸோ இந்த தேவ தூதர்கள் ஒரு ஒரு டைப்ல இருப்பாங்க. அப்போ அதுல நீங்க எந்த பெண் தேவ தூதர் எடுக்கணும் பார்க்கும் போது ஆர்கேயா ரேடியன்ட். ரேடியன்ட்ன்றது வந்து பிரகாசமானது. ஸோ உங்களோட லைஃப் இருள் சூழ்ந்து இருந்தாலும் சரி, இல்லை வந்து மங்கலா இருந்தாலும் சரி, அது வந்து பிரகாசமானதா மாறணும். பிரகாசமானதா மாறினா மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை தரம் உயரும், என்னுடைய அந்த ஒரு தாட் ப்ராசஸும் உயரும், என்னுடைய அந்த கோல் செட்டும் ஒரு ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆர்கேயா ரேடியன்ட்டை நீங்க ஒரு உங்களுக்கான ஒரு ஏஞ்சலா நீங்க வழிபடும் போது கண்டிப்பா இது வந்து நடக்கும். அண்ட் உங்களுடைய ராசிக்கும் இந்த ரெண்டு ஏஞ்சல் தான் ரொம்ப சூட்டபிளா இருப்பாங்க. ஆர்கேஞ்சல் ஜோஃபியல், ஆர்கேயா ரேடியன்ட், இந்த ரெண்டு ஏஞ்சலும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இவங்களை எப்படி வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம், வழிபடலாம் அப்படின்னு கேட்கும் போது இந்த ஆர்கேஞ்சல் ஜோஃபியலுக்கு வந்து ஒரு லெமன் எல்லோன்னு கேள்விப்பட்டிருப்போம். லெமன் எல்லோ, எல்லோலேயே ரொம்ப பிரைட்டாக இருக்கும், லெமன் கலர்ல இருக்கும். இந்த லெமன் எல்லோ ரொம்ப கனெக்டடான ஒன்று. அண்ட் இந்த ஆர்கேயா ரேடியன்ட்டுக்கு வந்து இந்த கிளிட்டர் கலர். ஸோ கிளிட்டர்லேயே வந்து கிரே ஷேடு கிளிட்டர் இருக்கும், கோல்டன் ஷேடு கிளிட்டர் இருக்கும். இந்த மாதிரி இந்த ரெண்டு ஷேடில் இருக்கக்கூடிய இந்த கிளிட்டரி ஒரு பேட்டர்ன் ஆஃப் கலர் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஷேட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு கலர்ஸ் நீங்கள் வந்து ரேண்டமாக, அதாவது கம்பைண்டாக காம்பினேஷனில் வேர் பண்ணியோ, இல்லை நீங்கள் அதற்கான ஒரு கேண்டில்ஸ் கூட வாங்கி வச்சோ கூட ஒரு நீட் அண்ட் க்ளீனான இடத்துல உட்கார்ந்து இவங்க ரெண்டு பேரும் மனசில் நினச்சி நீங்கள் மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும் போது கண்டிப்பாக இவங்களுடைய கனெக்டிவிட்டி உங்களுக்குள்ளே கிடைக்கும். அண்ட் இது கிடைக்கும் போது, கிடைச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நான் என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த பெனிஃபிட்ஸாக சொன்னனோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மகர ராசிக்கு இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸ் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பாங்க. ஆர்கேஞ்சல் ஜோஃபியல், ஆர்கேயா ரேடியன்ட். இந்த ரெண்டு ஏஞ்சலை பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப பிரகாசமானதும் அழகானதாகவும் மாறும் அப்படின்றது எனக்கும் நம்பிக்கை இருக்கு. நிச்சயமா அப்படி மாறும் போது நீங்களும் கமெண்ட்ல தெரிவிங்க. அண்ட் இந்த பதிவு பார்த்ததுக்கு நன்றி சொல்லும் விதமா thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி இந்த ரெண்டு ஏஞ்சலுடைய நேமை மென்ஷன் பண்ணி நீங்க உங்களுடைய ஃபீட்பேக், விஷஸ் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.